எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் இந்த ஐந்தெழுத்து பற்றி இன்னும் சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அந்த ஐந்தெழுத்தின் மேலே வந்து ஐந்தெழுத்தை நம்ம ஏன் ஓதணும் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வந்து ஐந்தெழுத்தினுடைய வகைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இன்னும் இந்த ஐந்தெழுத்தை பற்றியுள்ள சில தகவல்கள் அல்லது விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது தூலமும் சூக்குமமும் ஆகிய இந்த பஞ்சாக்கரங்களை ஓதுதல் சகல நிலையே என்பதும், அதிசூக்குமம் முதலாக உள்ளனவே சுத்த நிலைக்கு உரியன என்பதும் அறியத்தகும்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு தூள பஞ்சாக்கரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம், சூக்குமம் பார்த்தோம், அதிசூக்குமம் பார்த்தோம், காரணம் பார்த்தோம், மகா காரணம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த தூள சூக்கு தூள பஞ்சாக்கரம் அப்படிங்கிற நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரமும், சூக்குமமாகிய சூக்கும பஞ்சாக்கரம் சிவாய நம ஆகிய பஞ்சாக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதை ஓதுதல் வந்து சகல நிலை. இப்போ நாமெல்லாம் சகல நிலையில் இருக்கோம் சரிங்களா? அப்போ இந்த இதை ஓதுதல் வந்து சகல நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிசூக்குமம் முதலாக இருக்கு இல்லையா? இப்போ அதிசூக்குமம்னா சிவாய, அதே மாதிரி காரண பஞ்சாக்கரம் சிவ சிவ சிவ, மகா காரணம் சி இல்லையா? அப்போ இந்த மூணும் என்னன்னா சுத்த நிலைக்கு உரியன அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. அப்போ தூலமும் சூக்குமமும் ஆகிய பஞ்சாக்கரங்களை ஓதுதல் சகல நிலையே என்பதும், அதிசூக்குமம் முதலாக உள்ளனவே சுத்த நிலைக்கு உரியன என்பதும் இங்கு அறியத்தகும். அப்போ அதிசூக்குமத்திலிருந்து மீதி இருக்கிற மூணு இருக்கு இல்லையா, அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகா காரண பஞ்சாக்கரம், இந்த மூணு தான் சுத்த நிலைக்கு உரியன அப்படிங்கிறத காட்டுறாங்க. அந்த முதல்ல இருக்கக்கூடிய தூல பஞ்சாக்கரம் அண்டு சூக்கும பஞ்சாக்கரம் அந்த ரெண்டும் சகல நிலை அப்படிங்கிறத சகல நிலையில் ஓதக்கூடியதுன்னு காட்டுறாங்க. அப்போ இதனால் இந்த அதிசூக்குமம் முதலிய இந்த பஞ்சாக்கரங்கள் உலக பற்றற்று ஞான வேட்கை கொண்டு ஞானாசிரியரை அடைந்து அவரது உபதேசத்தை கேட்டு சிந்தித்து தெளிந்து நிட்டை கூடுவாருக்கே உரியன அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த அதிசூக்குமம் இருக்கு இல்லையா, அந்த மூன்றாவது அந்த மூன்றாவதுல இருந்து தான் என்ன நடக்கு, இந்த இந்த அதிசூக்குமம் பஞ்சாக்கரம் நம்ம ஓத ஓத இந்த உலக பற்று நமக்கு வந்து பற்றற்று போ ஆகி ஞான வேட்கை கொண்டு இந்த ஞானாசிரியரை அடைந்து அவரது உபதேசத்தை நாம் கேட்டு சிந்திச்சு தெளிஞ்சு இந்த நிட்டை கூடுவா இருக்குது உரியன தான் இந்த அதிசூக்குமத்திலேருந்து வரக்கூடிய மற்ற மூன்றும் சரிங்களா? அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், மகா காரண பஞ்சாக்கரம், இந்த மூணு சரிங்களா? அப்போ அவரவர் நிற்கும் அந்த அனுபவ நிலைக்கு ஏற்பவே அவரவர் ஓதும் முறையும் அமையும். சரிங்களா? ஸோ அவங்கவுங்களுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப தான் அவங்கவுங்க ஓதக்கூடிய அந்த முறையும் அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தூலம் சூக்குமம் ஆகிய இருவகை பஞ்சாக்கரங்களும் ஓம் என்னும் பிரணவத்தோடு கூட்டியும் கூட்டாமலும் ஆசிரியர் உபதேசித்த முறையில் ஓதப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த தூலம் சூக்குமம்னு சொல்லும்போது நமச்சிவாய அப்படிங்கிற அந்த ஐந்தெழுத்து மந்திரம், சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரம், இந்த ரெண்டுமே வந்து ஓம் என்னும் பிரணவத்தோடு கூட்டியும் சொல்லலாம், கூட்டாமலும் சொல்லலாம். எப்படி சொல்லணுமா? ஆசிரியர் உபதேசித்த முறையில் அது ஓதப்படும். ஆனால் ஓம் சேர்த்தும் சொல்லலாம், சேர்க்காமலும் சொல்லலாம். ஆனால் ஆசிரியர் உபதேசித்த முறையில் அதை ஓதணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த அதிசூக்குமம் அப்படின்னு இருக்கு இல்லையோ, அந்த அதிசூக்குமம் முதலிய மூவகை பஞ்சாக்கரங்கள், அதி அதிசூக்குமம், காரணம், மகா காரணம், இந்த மூன்று பஞ்சாக்கரங்களும் பிரணவம் இன்றியே ஓதப்படும் அப்படிங்கிறது அறிதற்கு உரியது. அப்போ அந்த மூணுக்கும் ஓம் வந்து நம்ம சேர்க்க வேண்டாம். சரிங்களா? அப்போ கா அதிசூக்கும பஞ்சாக்கரம் ஆகிய சிவாய, காரண பஞ்சாக்கரம் சிவ, மகா காரண பஞ்சாக்கரம் சி, இந்த மூணுக்கும் வந்து நம்ம ஓம்ங்கிற அந்த பிரணவத்தை நம்ம சேர்க்க வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐந்து வகையான பஞ்சாக்கரங்களும் நிலையால் வேறுபட்டன அன்றி பொருளால் வேறுபட்டன அல்ல. அப்போ எந்த பஞ்சாக்கரம் நம்ம சொன்னாலும் அதனுடைய பொருள் ஒன்று தான், ஆனால் அதனுடைய நிலை வேறுபாடு. ஏன்னா ப பக்குவப்படுற அந்த அதாவது ஒருத்தவங்களுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப அவங்க அந்த முறையை அவங்க வந்து ஓதுறாங்க, அந்த பஞ்சாக்கரத்தை ஓதுறாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஐந்து வகையான பஞ்சாக்கரங்களும் நிலையால் வேறுபட்டனவை அன்றி பொருளால் வேறுபட்டன அல்ல அப்படிங்கிறத நம்ம இங்கே நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மா நிற்கும் முறையையும் அதற்கேற்ப திருவைந்தெழுத்தை ஓதும் முறையையும், இப்போ நாம் நிற்கும் அப்படின்னு இல்லை, ஆன்மா நிற்கும் முறை அந்த உயிரினுடைய பக்குவ நிலை. சரிங்களா? அப்போ அந்த ஆன்மா நிற்கக்கூடிய முறையையும் அதற்கு ஏற்ப திருவைந்தெழுத்தை ஓதும் முறையையும் அதனால் விளையும் பயனையும் நமக்கு வந்து இங்கே எடுத்து சொல்ல போகிறாங்க. சரிங்களா? அப்போ ஆன்மா நிற்கக்கூடிய முறை, அதற்கேற்ப எந்த திருவைந்தெழுத்தை ஓதுறாங்க, அதனால என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அப்போ முதல் முதல்ல இந்த சமய தீக்கையில், சரிங்களா, சமய தீக்கையில் அந்த தூள பஞ்சாக்கரம் ஆகிய அந்த நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் சமய தீக்கையில் வந்து கொடுக்குறாங்க இல்லையா? நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் தான் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லது வந்து நம்மங்களுக்கு அந்த தீக்கையில் கொடுக்குறாங்க. இப்போ சமய தீக்கையில் அந்த தூள பஞ்சாக்கரம் ஆகிய நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாக்கரம் சொல்லி கொடுக்கப்படுது. அப்போ அதனை பெறுவவங்க சரியை மேற்கொள்கிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா? சமய தீக்கை பெற்றவங்க சரியை மேற்கொள்கிறவங்க இருப்பாங்க. அவங்க அந்த தூள பஞ்சாக்கரம் ஆகிய இந்த நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை ஓதுபவர்களாக இருக்கிறாங்க. அதனால் கிடைக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னு பார்த்தா உலக இன்பம். சரிங்களா? சரி, அடுத்தது விசேட தீக்கை. விசேட தீக்கை வந்து யாருக்கு கொடுக்க கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த விசேட தீக்கையை வந்து வாங்குறவங்க அவங்களுக்கு வந்து இந்த சூக்கும பஞ்சாக்கரத்தை ஓதி கொடுக்காங்க. சரிங்களா? அப்போ அந்த சூக்கும பஞ்சாக்கரங்கிறது சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்காங்க. இந்த சூக்கும அந்த பஞ்சாக்கரத்தை ஓதக்கூடியவங்க அல்லது விசேட தீக்கை பெற்றவங்க முதல்ல கிரியையிலையும் அப்புறம் யோகத்திலையும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த சூக்கும பஞ்சாக்கரம் ஆகிய சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஓதுறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உள்ளம் உலகியலின் நீங்கி சிவன் பால் செல்லுதல். அப்போ சிவன் பால் செல்லுதல், அப்போ நம்ம அந்த உலக பற்று கொஞ்சம் நீங்கி சிவன் மேலே பற்று நமக்கு ஏற்படும். சரிங்களா? எப்போ இந்த சூக்கும பஞ்சாக்கரமாகிய சிவாய நம்ம சொல்ல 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 நமக்கு அது வரும். ஸோ இந்த சிவாய நம்ம சொல்லுங்கிறவங்க எப்படி கிரியையில் முதல்ல இருப்பாங்க, அப்புறம் யோகத்துலேயும் நிற்பாங்க. சரிங்களா? விசேட தீக்கையில் தான் இது கிடைக்கி. அடுத்தது நிர்வாண தீக்கை. நிர்வாண தீக்கையை பெற்றவங்க அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கப்படுதுன்னா, இந்த ஞானத்தில் அந்த கேட்டல் சிந்தித்தல் அப்படிங்கிற நிலையில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு அதிசூக்கும பஞ்சாக்கரம் சொல்லி கொடுக்கப்படுது. அப்போ அதிசூக்கும பஞ்சாக்கரங்க வந்து சிவாய சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் வந்து சொல்லி கொடுக்கப்படுது. அப்போ அவங்க ஞானத்தில் கேட்டல் சிந்தித்தல்ங்கிற நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏன்னா முதல்ல சரியை பார்த்தோம், ரெண்டாவது சமய தீக்கை சரியை பண்ணுறவங்களா இருக்கிறாங்க, விசேட தீக்கை உள்ளவங்க இப்போ கிடைக்க பெற்றவங்க கிரியை அண்டு யோகத்தில் நிற்கிறாங்க, நிர்வாண தீக்கை பெற்றவங்க ஞானத்தில் நிற்பாங்க. சரிங்களா? அந்த ஞானத்தில் கேட்டல் சிந்தித்தல் நிற்கிறவங்களுக்கு மட்டும் இந்த அதிசுக்கும்ப பஞ்சாக்கரம் சொல்லிக் கொடுக்கப்படுது. சரிங்களா? அப்போ சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரம் சொல்லிக் கொடுக்கப்படுது. அப்போ அதுக்கான என்ன பயன் அப்படின்னா பாச ஞானம் நீங்குதல். அப்போ பாச ஞானம் வந்து நீங்கும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தெளிதல், அடுத்த ஞானத்தினுடைய மூன்றாவது நிலை தெளிதல் நிலையில் நிற்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கும் இந்த நிர்வாண தீக்கையில் காரண பஞ்சாக்கரம் சொல்லி கொடுக்கப்படும். அப்போ அதனால் என்ன பயன்? இந்த பசு ஞானம் நீங்கி திருவருளை பெறுதல். அவங்களுக்கு பசுஞானம் நீங்கும், நீங்கி திருவருளை பெறுவாங்க. சரிங்களா? அடுத்தது நிர்வாண தீக்கை நிட்டை கூடியவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்போ காரண பஞ்சாக்கரத்தில் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சிவ அப்படிங்கிற ப பஞ்சாக்கரத்தை சொல்லுவோம். இப்போ நிட்டை கூடுதலுங்கிற நிலையில் மகா காரண பஞ்சாக்கரம் சொல்லுவாங்க அவங்க. என்ன சி அப்படிங்கிறது தான் அந்த மகா காரண பஞ்சாக்கரம். அப்போ இதனுடைய பயன் என்ன அப்படின்னா சிவானந்தத்தில் மூழ்குதல் அப்படிங்கிறதான் அதனுடைய பயனாக நாம் கிடைக்கப்பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த ஐந்தெழுத்து அப்படிங்கிறது எல்லா நூற்பொருளையும் தன்னிடத்தே அடங்க கொண்டு இருப்பது. இந்த ஐந்தெழுத்து அப்படிங்கிறது எல்லா நூல்கள் நூல் பொருட்களையும் தன்னிடத்தே அது வந்து அடங்க கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்ன நூல் அப்படின்னு பார்க்கும்போது வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய நூல்களெல்லாம் ஐந்தெழுத்தின் பொருளை விளக்குவனே, அது வந்து விளக்குவனே ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சரிங்களா? இந்த ஐந்தெழுத்தினுடைய பொருளை விளக்குவனவே ஆம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐந்தெழுத்தை வந்து குறிக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படி, ஏன்னா இந்த நூல்கள் எல்லாமே இந்த ஐந்தெழுத்துடைய பொருளை தான் விளக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த வேதமாகட்டும், ஆகமமாகட்டும், புராணமாகட்டும், இதிகாசமாகட்டும், இந்த நூல்கள் எல்லாமே ஐந்தெழுத்தினுடைய பொருளை விளக்குவதாக இருக்குது. அப்போ அந்த ஐந்தெழுத்தினுடைய ஐந்தெழுத்தை குறிக்கக்கூடிய பொருள் எதெல்லாம்னு பார்த்தா இறை, அதன் சக்தி, தலையாகிய ஆணவம், எழில்மிக்க மாயை, உயிர், இந்த ஐந்து நமச்சிவாயில வருது இல்லையா? நமக்கு தெரியும் இல்லையா? அந்த நாங்கிறது திரோதான சக்தியை குறிக்கி, அந்த மா அப்படிங்கிறது அது வந்து மலம், ஆணவ மலத்தை குறிக்குது. அந்த திரோதான சக்தியிலேயே மாயை கண்மங்கள் அடங்கும். இப்போ மாங்கிறது மலங்கள், ஆணவ மலத்தை குறிக்குது. சி அப்படிங்கிறது சிவத்தை குறிக்குது. வாங்கிறது இறைவனுடைய திருவருள் குறிக்குது. ஏங்கிறது உயிரை குறிக்குது இல்லையா? இதுதான் இந்த ஐந்தெழுத்தை குறிக்கக்கூடிய பொருள். இதைத்தான் இந்த நூல்கள் எல்லாமே வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது, அல்லது இந்த ஐந்தெழுத்தினுடைய பொருளை விளக்குவதாக இந்த நூல்கள் இருக்குது அப்படின்னு வந்து இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், இது ஐந்தெழுத்தை பற்றியுள்ள கொஞ்சம் விஷயங்கள் இருந்து அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இனி இன்னைக்கு வந்து திருவருட்பயன் எண்பத்தி ஓராவது பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அனைத்து நூற்பொருளும் ஐந்தெழுத்தின் பொருளேயாம். அதை பற்றி தான் திரும்பவும் சொல்ல போகிறாங்க, கொஞ்சம் விவரமாக சொல்லுவாங்க. அப்போ அதனுடைய பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகின் அப்படின்னு நமக்கு குறள் கொடுத்துருக்காங்க. அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அருள் நூலாகிய ஆகமங்களும். அப்போ அருள் நூல் இல்லையா, ஞான நூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, அருள் திருவருள் அப்படின்னா சிவஞானம் அப்படி தானே நம்ம சொல்கிறோம். பதி பதிஞானம், அதை தான் திருவருள். அப்போ அருள் நூலாகிய ஆகமங்கள்னா ஞான நூல். இந்த ஆகமங்கள், வேதங்கள், இது எல்லாமே வந்து ஞான நூல்கள், சரிங்களா? அப்போ அந்த அருள் நூலாகிய ஆகமங்களும் அறநூலாகிய வேதங்களும், வேதங்கள் அறநூல் அறநூல்னு சொல்கிறாங்க, ஆகமங்களை அருள் நூல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அறம்னா எப்படி நம்ம வாழணும், அந்த அறங்கள் எப்படி தர்மத்தின்படி வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது தான் அந்த அறநூலாகிய வேதங்கள் இல்லையா? அப்போ அற அருள் நூலாகிய ஆகமங்களும் அறநூலாகிய வேதங்களும் இவை அல்லாத பிற நூல்களும், இப்போ திருக்குறள் அதெல்லாம் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி பிற நூல்களும் ஆகிய யாவும் திருவைந்தெழுத்தின் பொருளை விளக்கும் நூல்களே ஆகும். ஏன்னா இந்த இடத்துல வந்து என்னென்னலாம் சொன்னாங்க இல்லையா? சாரி மாஸ்டர், இங்கே திருக்குறள் வருமானு எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே ஆகமங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, வேதங்கள், அதுக்கு முன்னாடி சொன்னதில் வந்து புராணங்கள், இதிகாசங்கள், இதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ பிற நூல்கள்னால் நம்ம இதிகாசம், புராணம் அதை கூட நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ இவை எல்லாமே திருவைந்தெழுத்தினுடைய பொருளை விளக்கக்கூடிய நூல்களாக இருக்குது.
அப்போ அந்த இறைவன் அருளி செய்தவை முதல் நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இறைவன் அருளி செய்தவையே பேர் முதல் நூல்கள். அவை வேதமும் ஆகமமும் ஆகும். சரிங்களா? அப்போ இறைவனால் அருளி செய்யப்பட்டது தான் இந்த முதல் நூல், அதாவது வேதமும் ஆகமமும். சரிங்களா? அவற்றுள் வேதம் அப்படிங்கிறது பொது நூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆகமம் அப்படிங்கிறது சிறப்பு நூல் அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. ரெண்டுமே இறைவன் அருளி செய்தது தான். ஆனால் அந்த இதை வந்து முதல் நூல்கள்னு சொல்கிறாங்க. அந்த வேதங்கிறது வந்து என்னதுன்னா பொது நூலாகவும் ஆகமம்ங்கிறது சிறப்பு நூலாகவும் இங்கே சொல்லப்படுது. பொது நூல் அப்படின்னா என்னது அப்படின்னா, அந்த பொது நூல் என்பது உண்மையை முற்றாக உணர்த்தாது ஓரளவாக உணர்த்துவது. சரிங்களா? இப்போ வந்து அதாவது ரொம்ப அந்த உண்மையை பற்றி அந்த பொது நூல் அப்படின்னாலே அது வந்து உண்மையை வந்து முழுவதுமாக உணர்த்தாது, ஓரளவு அப்ராக்சிமேட்டாக தான் அது வந்து சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த பொது நூல் என்பது உண்மையை முற்றாக உணர்த்தாது ஓரளவாக உணர்த்துவது. ஏன்னா அந்த உலக மாந்தர் உண்மையை ஓரளவே உணர வல்லார் வல்லவர்கள். சரிங்களா? அவர் பொருட்டாக செய்யப்பட்டதே இந்த பொது நூல் அல்லது இந்த வேதங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அடுத்து சிறப்பு நூல் ஆகமத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க? இப்போ பொது நூலாகி வேதத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த பொது நூலாகி வேதங்கள் அப்படிங்கிறது உண்மையை முற்றாக உணர்த்தாமல் ஓரளவாக தான் அது உணர்த்தும். ஏன்னா உலக மாந்தர் வந்து உண்மையை ஓரளவு தான் உணர வல்லவங்க. அதனால் இந்த அதன் பொருட்டே தான் இந்த பொது நூல் வந்து இறைவனால் அருளி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆகம நூல் ஆகிய சிறப்பு நூல் இருக்கு இல்லையா? ஆகமங்கிறது சிறப்பு நூல். அப்போ அதை அது எப்படி என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உண்மையை வந்து முற்ற உணர்த்துது. சரிங்களா? ரொம்ப கிளியர் கட்டாக அந்த உண்மையை சொல்லுது, முற்ற முழுவதுமாகவும் சொல்லுது, அதை வெளி வெளிப்படையாகவும் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். கம்ப்ளீட்டாக சொல்லுது. அதான் அதனுடைய அர்த்தம். பெர்ஃபெக்ட் அண்ட் கம்ப்ளீ கம்ப்ளீட்னஸ் அதில் இருக்குது. எதில்? இந்த ஆகம நூலில். அப்போ அந்த உண்மையை வந்து முற்ற உணர்த்துவது. அப்போ சத்தினிபாதர் முற்ற உணர வல்லவர். ஏன்னா சத்தினிபாதர்கள் நமக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். சத்தினிபாதர்னா யார் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த சத்தினிபாதவங்க முற்ற உணர வல்ல வல்லவர்கள் அவங்க. அப்பக்குவர் பொருட்டாக செய்யப்பட்டதே இந்த சிறப்பு நூலாகும். அப்போ அந்த சத்தினிபாதம் அடைஞ்சவங்க அவர் இருப்பாங்க இல்லையா, முற்ற உணர பெற்றவங்க, அவங்க வந்து நல்ல பக்குவ நிலையில் இருக்கக்கூடியவங்க. அவங்களும் அவங்க வந்து இதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த சிறப்பு நூல் வந்து உண்மையை முற்ற உணர்த்தணும் போது அவங்களால புரிய முடியும். அதனால் அவங்களுக்காக செய்யப்பட்டது இந்த சிறப்பு நூலாகிய அந்த ஆகமங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பொது நூலினுடைய நோக்கம் என்ன? இந்த பொது நூல்னா என்னன்னு பார்த்தோம்னா வேதங்கள் பொது நூல். இந்த பொது நூலினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மக்களுக்கு அறம் முதலியவற்றை உணர்த்தி அவர்களை உலகியலில் நிறுத்துவது. அப்போ எப்படி வாழணும், எப்படி அறத்தில் வாழணும், எப்படி வந்து தர்மத்தில் வாழணும், இந்த மாதிரிலாம் சொல்லி அதை இந்த உலகியலில் நிறுத்துறதுக்கு அது உதவி செய்யுது இந்த வேதங்கள். சரிங்களா?
இம்முறையில் அமைந்த அந்த பொது நூலாகிய வேதம் அறநூல் எனப்படுவது ஆயிற்று. அதனால வேதத்தை அறநூல் அப்படின்னு வந்து, ஏன்னா எப்படி அறம் அறத்தில் நாம் வாழ்ந்து இந்த உலகியல்ல நிற்கணும், இந்த உலகியல்ல எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேத நூ அந்த வேதங்கள் ஒரு அறநூலாக இருந்து நமக்கு எடுத்துரைக்கு. சரிங்களா? சரி, அப்போ இந்த சிறப்பு நூலினுடைய நோக்கம் என்ன? இந்த ஆகமங்களுடைய அந்த அந்த நூலினுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தா, உலகியலில் உவர்ப்பு உற்ற சக்தி நிபாதருக்கு. அப்போ உலகியலில் இப்போ பற்று இல்லாமல் போயிட்டு யாருக்கு? சக்தி நிபாதருக்கு. அவங்களுக்கு இறைவனது திருவருளை தெளிவித்து அவரை அருள் நெறியில் நிறுத்துவது. அப்போ அவ இது யாருக்காக? முன்னாடியே நம்ம பார்த்தோம், இந்த சிறப்பு நூல் யாருக்காக வந்து இப்போ அந்த இறைவனால் வழங்கப்பட்டிருக்கு? இந்த சக்தி நிபாதர்களுக்காக. அவங்க முற்று உணர்ந்தவங்க, அந்த சக்தி நிபாதர்களுக்காக தான் இது வழங்கப்பட்டிருக்கு. அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ சிறப்பு நூலினுடைய நோக்கம் அல்லது ஆகம நூலினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த உக உலகியலில் உவர்ப்புற்ற சக்தி நிபாதருக்கு எந்த வழியை காட்டுறது? அவங்களுக்கு அந்த இறைவனது திருவருளை தெளிவித்து அவரை அருள் நெறியில் நிறுத்துவது. இப்போ இறைவனுடைய திருவருளை வந்து அவங்களுக்கு வந்து க தெளிவித்து அவரை அருள் நெறியில் நாம் நிறுத்துவது. அருள் நெறின்னா திருவருள் நெறி. அம்முறையில் அமைந்த சிறப்பு நூலாகிய ஆகமம் அருள் நூல் எனப்படுவது ஆயிற்று. அதனால தான் அதுக்கு பேர் அருள் நூல். ஏன்னா அந்த பக்குவம் அடைஞ்சவங்க, சக்தி நிபாதர்களுங்க பக்குவம் அடைஞ்சவங்க, முற்றும் உணர்ந்தவங்க அவங்க இல்லையா? அப்போ அவங்களுக்காகத்தான் இந்த ஆகம நூல்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏன் அருள் நூல் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்போ இந்த மாதிரி பக்குவப்பட்ட சக்தி நிபாதருக்கு அந்த இறைவனது திருவருளை அவங்களுக்கு தெளிவிச்சு அவங்கள வந்து அருள் நெறியில நிறுத்த, திருவருள் நிலையில நெறியில நிறுத்துவதற்காக தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த நூலை அருள் நூல் அப்படின்னு சொல்கிறோம். வேதங்களை வேதங்கள் என்ன சொல்கிறாங்க? அறநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அறம்னா அறத்தின்படி எப்படி இந்த உலகியல்ல வாழ்ந்து நம்ம வந்து நிலைநாட்டணும் இல்லையா, நிற்கணும் இல்லையா, அதுக்காக சொல்லக்கூடியது வேத நூல். சரிங்களா? அப்போ இந்த செய்யுள்ள ஆகமத்தை அருள் நூல் என்று குறிப்பிட்டமையால் ஆரணமாகிய வேதம் அறநூல் என்பதுதானே பெறப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இதில் சொன்னதுனால நமக்கு தெரியுது, இப்போ ஆகமங்கிறது அருள் நூல், வேதம்ங்கிறது அறநூல் அப்படிங்கிறது தெரியுது. இம்முதல் நூல்களை அடியொற்றி எழுந்த வழி நூல் சார்பு நூல்களாய் இருப்பவை. இப்போ முதல்ல என்ன சொன்னாங்க? முதல் நூல்னா என்ன? இறைவனால் அருளி செய்யப்பட்டதுதான் முதல் நூல். அந்த முதல் நூல் வந்து வேதங்களும் ஆகமங்களும் முதல் நூல். சரிங்களா? இந்த முதல் நூல்களை வேதம் அண்டு ஆகமம், இந்த ரெண்டு முதல் நூல்களையும் அடியொற்றி எழுந்த வழி நூல் பேரு சார்பு நூல்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? அந்த முதல் நூலை சார்ந்து இருக்கக்கூடியது அல்லது முதல் நூல்களை அடியொற்றி எழுந்த மற்ற நூல்கள் எதெல்லாம் சார்பு நூல்களாக இருக்கக்கூடியது? இந்த மிருதி, புராணங்கள், இதிகாசங்கள், இவை எல்லாமே வந்து சார்பு நூல்கள். ஏன்னா முதல்ல சொல்லப்பட்ட அந்த முதல் நூல்களாகிய வேதம் ஆகமத்தை தழுவி அல்லது அதை அடியொற்றி எழுந்த சார்பு நூல்கள் தான் இந்த புராணங்கள், இதிகாசங்கள், மிருதி அதெல்லாம் இதை சொல்கிறாங்க.
அப்போ இந்த எல்லா வகை நூல்களின் கருத்தையும் நாம் ஆராய்ந்து பார்த்தால் அவை எல்லாம் திருவைந்தெழுத்தின் பொருளாகிய பது பதி பசு பாசங்களை விளக்கி கூறும் நூல்களாய் இருத்தல் புலனாகும். ஓகே, இப்போ எல்லா வகை நூல்களையும் கருத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா எல்லாமே திருவைந்தெழுத்துடைய இந்த ஐந்து பொருளை பற்றி தான் சொல்லுது. சரிங்களா? எது? பதி, பசு, பாசம். பாசங்கும்போது ஆணவம் கண்மம் மாயின்னு பிரித்தா அஞ்சாயிரம் இல்லையா? அதை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது இந்த ஆசிரியர் உமாபதி சிவம் சிவபிரகாச நூல்களில் நூலில் பல கலை ஆகம வேதம் யாவையினும் கருத்து பதி பசு பாசம் தெரித்தல் அப்படின்னு அவர் அந்த உமாபதி சிவாச்சாரியார் சிவபிரகாச நூலில் இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. எனவே எல்லா நூற்பொருட்களும் திருவைந்தெழுத்தினுள் அடங்கியுள்ளன அப்படிங்கிறது இங்கே இதில் மூலம் தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வம்ச அவ் அவ்வம் மதத்தினர் தாம் கொண்டுள்ள அந்த முடிவை பல வகையாக விளக்காமல் சுருக்கமாக ஒரு தொடரில் அமைத்து கூறுவதும் உண்டு. இப்போ எத்தனையோ மதங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அந்தந்த மதத்தினர் வந்து தாங்கள் கொண்டுள்ள அந்த முடிவை பல வகையாக அதை விளக்காமல் சுருக்கமாக ஒரு தொடர்லேயே அதை வந்து சொல்லிடுவாங்களாம். அப்படி அவங்களுக்குன்னு ஒரு தொடர் இருக்குது ஒவ்வொரு மதத்துக்கும். அதை ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஹைலைட்டாக ஒரு ஒரு லைனில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு ஹைலைட்டான பாயிண்ட்டை மட்டும் நம்ம சொல்லுவோம். அதை மாதிரி ஒரு சுருக்கமாக ஒரு தொடரில் அமைத்து கூறுறது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு சுருக்கமாக தொகுத்து கூறும் தொடருக்கு பேர் மகா வாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஒரு மகா வாக்கியம் இருக்கும். ஏன்னா அந்த மதத்தினுடைய கொள்கையை ஒரு தொ ஒரு சுருக்கமாக ஒரு தொடரில் அமைச்சு சொல்கிறதுக்கு பே சொல்கிறாங்க. அப்போ அந்த சுருக்கமாக சொல்லக்கூடிய அந்த ஒரு தொடருக்கு பேர் மகா வாக்கியம். அப்போ வடமொழி வேதம் ஒவ்வொன்றிற்கும் மகா வாக்கியம் உண்டு. அப்போ இந்த வேதங்கள் வடமொழி வேதம் ஒவ்வொன்றுக்குமே மகா வாக்கியங்கள் இருக்குது. இப்போ அகம் பிரம்மாஸ்மி அப்படிலாம் நம்ம சொல்கிறோமே, அதெல்லாம் அந்த மகா வாக்கியம்தான். அவ்வாறே சிவநெறி கொள்கையின் முடிவை தொகுத்து கூறும் மகா வாக்கியமாக விளங்குவது திருவைந்து எழுத்து ஆகும். அதே மாதிரி தான் இப்போ வேதங்களுக்கு அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி அப்படிலாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே மகா வாக்கியங்கள். அப்புறம் வந்து அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, அப்புறம் வந்து இன்னும் பிரக்ஞானம் பிரம்மம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாமே வேதத்தினுடைய மகா வாக்கியங்கள். அதே மாதிரி ஆகமத்தினுடைய மகா வாக்கியங்கள் அல்லது சிவநெறி கொள்கையினுடைய அந்த மகா வாக்கியமாக இருப்பது இந்த திருவைந்து எழுத்து. ஓகேங்களா? அதைத்தான் சொல்கிறாங்க. அப்போ திருவைந்து எழுத்து எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடிய பெருமொழியாய் இருப்பது. அப்போ திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடிய பெருமொழியாய் இருப்பது அப்படின்னு சொல்லி இதனுடைய சிறப்பை நமக்கு இங்கே ஆசிரியர் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த எல்லா நூல்கள்லையும் அது வேதமாகட்டும், ஆகமமாகட்டும், அல்லது மிருதியாகட்டும், அல்லது புராணங்களாகட்டும், இதிகாசங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே இந்த ஐந்தெழுத்தின் பொருளை தான் அது விளக்கி சொல்லுது. சரிங்களா? அதனால் இந்த திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது சிவநெறி கொள்கை அல்லது ஆகமம் அல்லது சிவநெறி கொள்கையினுடைய மகா வாக்கியம் திருவைந்தெழுத்து.
ஒரு ஹெட்ட ஒரு ஒரு ஹைலைட்டான ஒரு ஒரு சென்டென்ஸில் நம்ம சொல்லணும்னா திருவைந்தெழுத்துன்னு சொன்னாலே சிவநெறி கொள்கையினுடைய அந்த அல்லது இந்த ஆகமங்களுடைய ஒரு ஹைலைட்டான ஒரு வாக்கியம், அது மகா வாக்கியம். அதுவே அதே வந்து நமக்கு திருவைந்தெழுத்து அப்படிங்கிற அந்த அந்த ஒரு லைன் தான் இல்லைங்களா, ஒரு வாக்கியம் தான். அப்போ இந்த திருவைந்தெழுத்து அப்படிங்கிறது எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடிய பெருமொழியாய் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா நூல்கள்லையுமே இதனுடைய பொருளை தானே சொல்லியிருக்காங்க. அதனால இந்த திருவைந்தெழுத்துங்கிறது எல்லா நூற்பொருளும் திரண்டு கூடியிருக்கு, அந்த திரண்டு கூடிய ஒரு பெருமொழியாக இருக்குது இது திருவைந்தெழுத்து அப்படின்னு அதனுடைய சிறப்பை சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அந்த ஐந்தெழுத்தை பற்றி தான் இன்றைக்கும் நமக்கு அது சொல்லியிருக்காங்க. ஸோ அனைத்து நூற்பொருளும் ஐந்தெழுத்தின் பொருளேயாம் அப்படின்னு சொல்லி இதை நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.